Praise Lord. ரோமையர் இந்த வாசகம் அதிகாரம் 8 இறைவார்த்தை 32. தாம் சொந்த மகனென்றும் பாராது அவரை நம் அனைவருக்காகவும் ஒப்புவித்த கடவுள் தம் மகனோடு அனைத்தையும் நமக்கு அருளாதிருப்பாரோ? ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று காலை பொழுது உம்மை நோக்கி செபிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாள் கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தம் சொந்த மகனென்று பாராது அவரை நம் அனைவருக்காகவும் ஒப்புவித்த கடவுள் தம் மகனோடு அனைத்தையும் நமக்கு அருளாதிருப்பாரோ? ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுளின் அன்பு எப்படிப்பட்டதென்று இந்த நாளில் பாருங்க. தம் சொந்த மகன் என்று பாராது அவரை நமக்காக இந்த உலகத்தில் கொடுத்துருக்கார். அப்போ கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு என்னென்ன நல்ல காரியங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறாரோ அதையெல்லாம் யாருக்கு வச்சிருக்காரு? நமக்கும் கொடுத்துருக்காரு. அவருக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுத்தாரோ அதே போல தான் நமக்கு இந்த நாள் ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நம்ம எப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கோம் நம்ம பார்க்கணும். இந்த கொரிந்தியர் நூலில் பாருங்கள், அன்பு எப்படிப்பட்டதுன்னு சொல்லியிருக்கு. இப்போ கடவுளுடைய அன்பு எப்படிப்பட்டதாக இருக்குது? கடவுளுடைய அன்பு பொறுமை உள்ளதாக இருக்குது, தற்புகழ்ச்சி கொள்ளாது, எதையும் யோசிக்காது, அனைத்தையும் அன்பாய் தேர்ந்து தெளிகிற இறைவனுடைய அன்பு. இறைவாக்கும் உரைக்கும் ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கிறார். பரவச பேச்சு பேசும் கொடையை நமக்கு கொடுத்துருக்காரு. இப்போ கடவுளுடைய அன்பு தன்னலமற்றதாக இருக்குது. இப்போ கடவுளுடைய அன்பு எப்படிப்பட்டதுன்னு நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அனைத்திலும் நம்ம ஆண்டவர் நம்மோடு இருக்கார். நாம் தான் அவரை மறந்து நம்முடைய வாழ்க்கையில் அவரை விட்டு விலகி இருக்கிறோம். தன் சொந்த மகனாகிய இயேசு கிறிஸ்து அந்த உலகத்தில் படிக்கும்போது அவருக்கு என்னென்ன கொடுத்துருக்கிறாரோ, இரக்கத்தை கொடுத்துருக்காரு, கிருபையை கொடுத்துருக்காரு, பொறுமையை கொடுத்துருக்காரு, அன்பை கொடுத்துருக்காரு. அதே கடவுள் அதே உள்ளத்தை நமக்கும் இந்த நாளில் கொடுத்துருக்காரு. அப்போ நம்மளும் எப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கணும்னா, நம்ம கடவுளுடைய பிள்ளை இயேசு கிறிஸ்து எப்படி இந்த உலகத்தில் இருந்தாரோ அது போல் நாமும் இந்த நாளில் அவரை போல வாழ முயற்சி செய்து ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, கடந்து வந்த பாதைகளை நினைத்து பார்க்கிறோம் தகப்பனே. கடந்த நாட்கள் முழுவதும் எங்களை பாதுகாத்தீர். ஒவ்வொரு நொடி பொழுதும் கண் இமைக்காமல் எங்களை பாதுகாத்து ஆசீர்வதித்த தேவன் இன்றைய நாள் முழுவதும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உணவு, உடை, இருப்பிடத்தை கொடுத்து ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறீங்கப்பா. அதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. கடவுள் இயேசு கிறிஸ்துவை எப்படி படைத்தாரோ அதே போல தான் எங்களே படைச்சிருக்காரு. அவர் எப்படி கடவுளுக்கு கீழ்ப்படிந்து உண்மையை உத்தமாய் வாழ்ந்தாரோ அதுபோல் நாங்களும் உண்மையுள்ள பிள்ளைகளாக, கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக வாழ இந்த நாளில் எங்கிற பெயர் சொல்லி அழைத்ததற்காக நன்றி அப்பா. இந்த நாளில் பிறந்த நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கிறோம். திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஒப்புக்கிறப்பா. அப்பா, கருவுற்றிருக்கிற தாய்மார்களை நீங்கள் ஆசீர்வதியும் தகப்பனே. நோயில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு சுகத்தை தரப்போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.